கவியரசு கண்ணதாசன். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தினமும் நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இந்த நாளில் தான் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பிறந்த தினம். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் இந்த நாளில் தான் பிறந்திருக்காரு. நம்ம சேனல்ல வந்து முக்கியமான நிகழ்ச்சிகள், முக்கியமான ஆக்டர்ஸோட பிறந்த நாள், மற்றவங்களுக்கு ட்ரிபியூட், இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நாள் கவிஞர் கண்ணதாசனுடைய பிறந்த நாள். கவிஞர் கண்ணதாசன்னா தெரியாதவங்க யாருமே இல்லை. அந்த காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜிக்கெல்லாம் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அவருடைய பாடல்களை வந்து இன்னைக்கும் கேட்டுட்டே இருக்கலாம். காலத்தால் அழியாத பாடல்கள் நிறைய கொடுத்திருக்காரு தமிழ் சினிமாவுக்கு. கவிஞர் கண்ணதாசனுடைய புக்ஸ் நிறைய இருக்கு, லைப்ரரிஸ்லயுமே இருக்கு, அமேசான்ல நிறைய இருக்கு. கண்ணதாசனோட பாடல்கள் வந்து நிறைய ஆல்பம்ஸ் இருக்கு. யூடியூப்ல பாத்தீங்கன்னாலும் நிறைய சாங்ஸ் இருக்கு. அதனால நம்ம ஞாபகம் வச்சுப்போம். சேனல் சார்பா வாழ்த்துவோம், வணங்குவோம்.